Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது நம்ம இன்றைக்கி வந்து மாத்வ சம்பிரதாயத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதனுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய தத்துவம் என்ன, இதை பற்றியெல்லாம் நமக்கு வந்து விளக்குவதற்காக திரு சதீஷ் விட்டல் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கம். இப்போது மாத்வ சம்பிரதாயத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது. கௌடிய வைஷ்ணவம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அவர்கள் வந்து மாத்வ சம்பிரதாயத்திலிருந்து ஒரு அதனுடைய கிளையாக போனதாக ஒரு சொல்வதுண்டு. இன்றைக்கி நம்ம சொல்லணும்னா இஸ்கான் அவங்க கூட வந்து முன்னாடி தங்களுடைய ஆச்சாரியர்கள் இங்கேருந்து வந்ததாக வந்து சொல்கிறாங்க. அது உண்மைதானா? மாத்வர்கள் இதை ஏற்றுக்கிறாங்களா?
அவங்களுடைய இப்போ நீங்கள் கௌடிய வைஷ்ணவர்கள் மற்றும் மத்வ ஃபிலாசபி எடுத்து பார்த்தோன்னா பல விஷயங்கள் இங்கேருந்து அங்கே போயிருக்கு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் ஹரிதான் சர்வோத்தமன் அப்படின்றது ஒரு கான்செப்ட், பக்தி, இதெல்லாம் வந்து அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் அவங்க எடுத்துட்டு அதில் வந்து they have change it or they have modified, கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை என்ன, சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணனுடைய அவதாரமாக வந்தார் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. மாதவம் அதை ஏற்பது கிடையாது.
ஆமாம்,
ஸோ எப்படின்னு சொல்லணும்னா ஒரு பெரிய ஆறுலேருந்து ஒரு சிற்றாறு போய் தானாக ஒரு வழியை தேடிக்கொண்டது போல் பேசிக் டெனட்ஸ் இங்கேருந்து எடுத்துக்கிட்டு
இருக்கு.
தான். அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணி ப்ராபப்ளி அந்த காலம் அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி மாற்றிக்கொண்டு தங்களை புதுப்பித்து கொண்டதாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலி. ஸோ மேல் எழுந்த வாரியாக பார்த்தீங்கன்னா அந்த idea came from Madhvam.
மாத்வம் தான்
Idea came from Madhvam very certainly, and it was been taken as a part of the Gaudiya Vaishnavas, but they have அவங்க வந்து அதை மாற்றி அதுக்கேற்ற மாதிரி தங்களுடைய தாட் ப்ராசஸை உள்ளே கொண்டு வந்து அவங்களுடைய குருமார்கள் அதை கொஞ்சம் எடுத்துன்னு போயிருக்காங்க. So at this point of time ரெண்டுமே ஒரு இடத்துல மீட் பண்ணி இல்லை ஒரு இடத்துலேருந்து அப்படியே தனியாக பிரிஞ்சு போன மாதிரி தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலி.
அப்படி எடுத்துக்கலாம். ரைட்.
ஏன்னா அவங்க வந்து பக்தியை விட அவங்க வந்து ரச பேஸ்டு டிவோஷன் ரொம்ப அதிகமாக அவங்களுடைய இது.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் ராதா கிருஷ்ணா கோபில் அந்த மாதிரியான தாட் ப்ராசஸில் தான் அவங்க வந்து அவங்க எடுத்துன்னு போகிறாங்க ஆக்சுவலி, ரசமஞ்சரி அந்த மாதிரி.
ஆமாம்,
ஸோ அது வந்து நம்மளுக்கு மதுவத்தில் அது கிடையாதுன்றதுனால பியூர் பக்தி அப்படின்றதுனால அந்த விஷயத்துலேயே அவங்க மாறுபட்டு போகிறதுனால அது டிஸ்டிங்டாக தான் பார்க்கக்கூடியதாக நான் சொல்லுவேன்.
கிடையாது, போயிடுது. ஓகே. இப்போது இன்னொரு இதை வச்சு இன்னொரு கேள்வி வந்தது. அவர் ராதாகிருஷ்ண அப்படிங்கிறது சம்பிரதாயம் வந்து அங்கே நார்த்தில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ். ராதா அப்படிங்கிற ஒரு கான்செப்டாகவே சொல்கிறாங்க. ராதா என்பவர் ஒரு மனிதர் அப்படிங்கிறத விட அது ஒரு கான்செப்டாகவே அவங்க கொண்டு போவாங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தை பொறுத்த வரைக்கும் ராதா கிடையாது. ஆண்டாள் இங்கே உண்டு, ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ராதா கிடையாது. மாத்வத்தில் உண்டா ராதா?
கிடையாது கிடையாது கிடையாது.
கிடையாது. ஓஹோ.
அதாவது ஆச்சாரியார் எந்த ஆச்சாரியாருமே அதை ரெஃபர் பண்ணல, கோட் பண்ணலை.
ஆ, பண்ணலை,
ஸோ அதனால் எங்களுக்கான அந்த வழிபாட்டில் அது கிடையாது கிடையாது.
கிடையாது.
ஸோ ஆனால் அது ரொம்ப ஃபேமஸான ஒரு பாப்புலரான ஒரு பக்தி கல்ட்டு.
ஆமாம்,
ஆனால் உங்களுடைய பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பரம்பரையான வைஷ்ணவா ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்டில் பார்த்தீங்கன்னா அது இருக்காது.
இருக்காது.
இப்போது உடையவர் பின்னாடி வந்தவங்களும் இருக்காது, மதுவ ஆச்சாரியார்கள் வந்தவங்களும் இருக்காது ஆக்சுவலி.
ஆமாம், இல்லை.
ஸோ இதுதான் அந்த கௌடிய வைஷ்ணவாவுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு நான் சொல்கிறது இதுதான்.
ஆமாம், இன்றைக்கி வந்து இந்தியாவில் ராதாகிருஷ்ணரை தெரியாத யாருமே இருக்க முடியாது. பட் அவங்களுடைய வெற்றி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ரைட். இப்போது ஸ்ரீ வைஷ்ணவத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி தமிழில் அந்த நேட்டிவ் லாங்குவேஜில் வந்து ஒரு தனி ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து சம்பிரதாயம் வந்து ஏற்றுக்குது. இந்த மாதிரி மாத்வத்தில் உண்டா? கன்னடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கிறாங்களா?
மாத்வத்தில் வந்து இந்த கான்செப்ட் அக்செப்டேஷன் வந்து சில விஷயங்கள் வந்து அதாவது பேசிக் டெனட்ஸ் ஆஃப் மத்வம் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், இதை நான் எங்கேயும் சொல்ல முடியல, இப்போ நம்ம சொல்கிற ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். மதுவாச்சாரியார் வந்து எப்படி மற்ற தர்ஷனங்கள்லேருந்து மாறுபடுறார் அப்படின்னா, he talks about பஞ்சபேதம் அப்படின்னு சொல்கிறார், தாரதமியம் அப்படின்னு சொல்கிறார். பஞ்சபேதம் அப்படின்னா ஜட ஜட பேதம், ஜட ஜீவ பேதம், ஜீவ ஜீவ பேதம் அப்படின்னு சொல்லுவார். ஜட ஜட பேதம் அப்படின்னா இப்போ ரெண்டு கல் இருக்குன்னா ரெண்டு கல்லும் சேம் இல்லை,
ஓ,
தே டிஃபர். ரெண்டு ஜீவன் இருக்குன்னா ரெண்டு ஜீவனும் சேம் இல்லை, தே டிஃபர் அப்படின்ற மாதிரியான 5 பஞ்சபேதங்களை அவர் கொண்டு வர்றார். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன்னா, கோயிலுக்கு போகிறோம், நம்ம படிக்கட்டும் கல் தான், பகவானுடைய திருமூர்த்தியும் கல் தான்.
ஆமாம்,
ஸோ அந்த பேதம் இருக்குது,
வித்தியாசம் இருக்குது. ஆமாம்.
கரெக்டாக? அதே மாதிரி ஜீவர்களுக்குள்ளேயும் அந்த பேதம் இருக்குது.
ம்
ஒரு ரெண்டு பேர் டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் பீப்புள், ஏன்னா சௌபாவிகமான ஒரு they will have inside something. So அது வந்து அவங்களுடைய வீழ்ச்சியையோ அவங்களுடைய வளர்ச்சியையோ, நான் சொல்கிறது ஸ்பிரிச்சுவல் பார்ட் ஆஃப் it, அதை டிஃபைன் பண்ணும் அப்படின்றது மத்வருடைய நம்பிக்கை.
ஆமாம். ம்
ஸோ if you அதை வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக நான் பார்க்குறேன். அந்த பஞ்சபேதத்தை நீங்கள் என்னுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாகவே இருக்கும். ஞான சம்பந்தர் வந்து சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவருக்கு இறைவன் காட்சி கொடுத்தார்.
ஆமாம்.
நாவுக்கரசருக்கு 80 வயசில் தான் கஷ்டப்பட்டு கொடுத்தார். ஸோ இதுவே ஜீவ ஜீவ வேதத்துக்கான ஒரு எக்ஸாம்பிளாக நான் நினைப்பேன், நான் நினச்சிப்பேன்.
ஓகே.
அது மேலும் படித்தவர்கள் இது வேறு மாதிரி அவங்க சொல்லலாம்.
ஆ.
பட் எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக எனக்கு தோணுது, ஏன் ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் சுவாமி கொடுக்கல? இவர் அழுது புரண்டு பாடின அப்புறம் தான் பகவான் இவர் கொடுத்தாரு. அந்த குழந்தைக்கு அழுதோடனே கொடுத்துட்டாருன்னா சுவாபாவிகமாகவே ஒரு ஜீவன் அதை விட அதிகமாக இருக்குது அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸாக நான் பார்க்குறேன்.
ஓ, ரைட்.
இது ஒன்று. ரெண்டாவது வந்து தாரதமியம்.
ம்
தாரதமியம் அப்படின்னா விஷ்ணு வந்து சுதந்திரியன், அவன் எல்லாத்துக்கும் மேலே இருக்கான். அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா தேவர்களும் ஒவ்வொரு லெவலில் இருக்காங்க அப்படின்றது மத்வருடைய இது. ஸோ மகாலட்சுமி இருக்கா, அதுக்கப்புறம் பிரம்மா, சதுர்முக பிரம்மா இருக்கார், அதுக்கப்புறம் சிவன் இருக்கார், அதுக்கப்புறம் குமரன் இருக்கார், மீன்ஸ்
ஆமாம். முருகன்.
முருகன் இருக்கார்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு லெவல் ஆஃப் ஹைரார்கி அப்படின்னு அவர் டிஃபைன் பண்ணுறார்.
ஓகே.
ஸோ அவர் அந்த டெஃபினிஷனுக்கு ஏற்ற மாதிரியான கட்டுப்பட்டு அந்த இதில் இருக்கிற ஒர்க்ஸ் தான் அக்செப்ட் பண்ணப்படுறது.
ஓ, ரைட்.
இதில் தாசர் பதங்கள்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தை இருக்குது கன்னடத்தில்.
ஆமாம், அதை பற்றி தான் கேட்கவே வந்தேன்.
அது வந்து புரந்தரதாசர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே போகும். விஜயதாசர், அந்த தாசர் ரொம்ப ஃபேமஸான பாடல்கள் கர்நாடகாவில் வந்து இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான பாடல். அந்த பாடல்கள் எல்லாமே இந்த தாரதமியம் பஞ்சபேதம்னு சொல்லிட்டு மத்வாச்சாரியார் சொன்ன டெனட் ஸ்கூல்லேயே இருக்கும்.
ஓ, ரைட் ரைட்,
ஸோ இருக்கும் பொழுது அதை வந்து it is widely accepted by the Madhva school of thought and kept it as sacred.
accepted, Right. பெரும்பாலும் அவை கன்னடத்தில் இருக்கும் அல்லது கொஞ்சம் சம்ஸ்கிருதத்தில் இருக்குமோ பாடல்கள்?
ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே அவங்களுக்கு லிங்குவா ஃப்ரான்ஸாக வந்து கன்னடம் தான்.
கன்னடம் தான்.
ஆமாம், ஏன்னா இப்போது லக்ஷ்மி சோபனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு லக்ஷ்மி பற்றியான ஒரு இது இருக்குது.
ஓஹோ.
அது கன்னடத்தில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை படித்தா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சுன்னா அது ஒரு புரியும். ஸோ
சான்ஸ்கிரிட்டைஸ்டு கன்னடமாக இருக்கும் அந்த மாதிரி.
ஆமாம்,
இப்போ இந்த தாசர்களுடைய பாடல்கள் எல்லாமே கன்னடம் தானா?
எல்லாமே கன்னடத்தில் தான் இருக்கும்.
Okay okay, right.
எல்லாமே கன்னடத்தில். ஏன்னா அவங்களுடைய லேண்டு அந்த ஏரியா அப்படின்றதுனால பெரும்பாலுமே அவங்க கன்னடத்தில் தான் பாடினாங்க.
ஆமாம், அந்த ரீஜன் தான். இப்போ மாத்வர்களுடைய முக்கியமான இடம்னா உடுப்பி தான் சொல்ல முடியுமா இல்லை?
ஹோல் ஆஃப் கர்நாடகான்னு சொல்லலாம், இன்க்ளூடிங் சவுத் ஆஃப் மகாராஷ்டிரா கூட சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடனா பார்த்தோன்னா ஸ்ரீ ராகவேந்திரர் தான் சூப்பர் ஸ்டாராக நம்மளுக்கு இருக்கார். அதையும் தாண்டி பல செயின்ஸ் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயதீர்த்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். ஆக்சுவலி அவர் வந்து மத்வாச்சாரியாருடைய காலத்தில் மத்வாச்சாரியாருடன் இருந்த ஒரு காளை, அந்த அவருடைய ஏடுகளெல்லாம் கேரி பண்ணிட்டு போகிற ஒரு காளையாக அது இருந்தார். அப்போது வந்து சிஷ்யர்கள் ஒரு முறை வந்து மத்வாச்சாரியார்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ பண்ணி வச்சுருக்கீங்களே, இதுக்கெல்லாம் யார் கமெண்ட்ரி எழுதுவாங்க, இதை யார் விரிவுரை பண்ணி டீக்கே எழுதுவாங்க, டீக்கையாக எழுதுவாங்க அப்படின்னோடனே அந்த புல்லை காமிச்சு அவன் அடுத்த ஜென்மத்தில் வந்து அது எழுதும் அப்படின்னு சொல்லுவார்.
ஓ
அந்த புல் தான் அடுத்த ஜென்மத்தில் ஜெயதீர்த்தராக வருவார்.
ஓஹோ,
அவருடைய இன்னொரு பேர் வந்து டீகாச்சாரியார். டீக்கைன்றது அந்த கமெண்ட்ரி. ஸோ அதை எழுதுனதுனால டீகாச்சாரியார்னு பேர்.
கமெண்ட்ரி.
அவர் எழுதின வந்து ஸ்ரீமன் நியாயசுதா. அவர் எழுதுனது தான் ஸ்ரீமன் நியாயசுதா. ஸ்ரீமன் நியாயசுதா தான் the binding text for all the Madhvas. The quote and quote நான் சொல்கிறேன். ஏன்னா சுதா பண்டிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ Sudha Pandit means one who has அந்த நயாசுதாவை படித்து கரை கண்டவர்னா. ஸோ அதுதான் the text which will determine அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை எழுதினது வந்து ஸ்ரீ ஜெயதீர்த்தர். நார்த் கர்நாடகா அந்த மகாராஷ்டிரா பார்டரில் இருப்பார். நம்ம சவுத்தில் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், விஜயேந்திர தீர்த்தர், ராகவேந்திர தீர்த்தர்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
கேரளாவில் கூட சில இன்ஃப்ளூயன்சஸ் இருக்குது. பட் ப்ரைமரிலி வந்து ஏன்னா யார் அவங்களுடைய பேட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகரா கிங்ஸ் தான்
விஜயநகர். ஸோ அவங்களுடைய ஆட்சி பரவிய இடங்கள் எல்லாம்.
இருந்தங்கள்லாம் இருக்கும். ஸோ அவங்களுடைய கேபிட்டல் ஹம்பி அப்படின்றதுனால they were predominantly in that area.
Okay okay, super super. இப்போது இன்னொரு முக்கியமான கேள்வி வந்தது. அதாவது புரந்தரதாசர் பற்றி பேசும்போதே அவருடைய ஒரு பாடல் வந்து என்னென்னா, சிவனை பற்றி வந்து பாடியிருப்பார். பாடி முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக புகழ்ந்துட்டே இருப்பார். சிவனை சொல்லிட்டே இருக்கும்போது கடைசியில் வந்து பரம வைஷ்ணவனும் நீனே அப்படின்னு வந்து சொல்லுவார். இது வந்து மாத்வ கான்செப்டா?
இது மாத்வ கான்செப்ட்னு விட இது ஒரிஜினல் கான்செப்ட்னு தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலி இந்த தாரதமியம் நான் சொல்லேன் ஞாபகம் இருக்கா?
ஓகே. ஆ ஆமாம்,
ஸோ விஷ்ணு வந்து மேலே இருக்கார், அதில் வந்து ஒரு படியில் வந்து விஷ்ணு சிவனாக இருக்கார்.
சுப்ரீம்.
ஸோ சிவன் மாத்வத்தோட நம்பிக்கைனா சிவன் வந்து ஒரு பரம வைஷ்ணவன்,
ஓ
ஹரிச்சிந்தனையிலே இருப்பார்.
ம்
எங்களுக்கு சொல்லப்படுவது என்னவென்றால், உனக்கு வந்து ஹரியுடைய பிரீத்தி கிடைக்க வேண்டும் என்றால் சிவனுடைய பிரீத்தி இல்லாமல் அது கிடைக்காது.
ஓகே,
ஸோ அவரை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது, அவரை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது.
முடியாது.
ஸோ அவர் வந்து அந்த ஹைரர்கியில் வந்துடுவார். இவரை ஒரு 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 பரம வைஷ்ணவனையும் முக்கியமான ஒரு வைஷ்ணவனையும் நீங்கள் உதாசீனம் படுத்திட்டு
ம்
இவரை ரீச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே பல மடங்கள் பிராச்சீனமான மத்வ மடங்களில் வந்து சிவராத்திரி பூஜை நடக்கும்.
ம் ஓ
அந்த மடாதிபதிகளே சிவ பூஜை செய்வாங்க, சிவ பஜை அர்ச்சனை அபிஷேகம்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்ல கொஞ்சம் மாறுபட்டான விஷயம்.
பண்ணுவாங்க. ஆமாம், இதில் இல்லை ஸ்ரீ வைஷ்ணவத்தில் இல்லை.
ஸோ அதுவும் இல்லாமல்
ஆமாம்.
முருகனுடைய கோயில்கள்
ஆ
அதையும் மாதவம் ஏற்றுக்குது.
ஆமாம், ஈவன் குகே வந்து அங்கே மாத்வ பூஜை தான்.
இவன் குக்கே சுப்பிரமணியா இஸ் அங்கே பூஜை பண்ணுறவங்க வந்து மாதவ மடாதிபதிகள் தான்.
ஓஹோ, ரைட் ரைட், ஏற்றுக்கலாம்.
ஸோ அவரும் அந்த ஹைரார்கியில் வந்துடுறதுனால இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னடா நீ சிவனை வந்து ப்ரே பண்ணுறியே, என்ன வந்து சுப்பிரமணியை ப்ரே பண்ணுறியே, பட் ஹரி தானே சர்வோத்தமன் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
ஓகே. ஆமாம், அவர் தானே சுப்ரீம்.
ஆனால் என்ன மேட்டர் அப்படின்னா, எங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி கூட உண்டு. We cannot வீட்டுக்கு பூஜை பண்ணுவோம்.
ஓ ம்
ஆனால் அனுசந்தானம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்
இந்த அனுசந்தானம் என்ன சொல்கிறது, ஒரு உதாரணமாக வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ணும்போது அங்கே பூஜையில் என்ன சொல்லுவோம்னா, சித்தி விநாயக அந்தர்கத்தை, முக்கிய பிராண அந்தர்கத்தை விஸ்வாம்பர மூர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறது? சித்தி விநாயகனுடைய உள்ளே இருக்கும் முக்கிய பிராணன், அவனுடைய உள்ளே இருக்கும் விஷ்ணு. விஷ்ணு யார்? விஸ்வாம்பர மூர்த்தியான ஃபார்மில் வந்து அவர் இருக்கார்.
அந்தர்யாமி, அந்தர்யாமி.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுவோம்னா, நீ வந்து பூஜை பண்ணுறதை வந்து விநாயகனாக இருந்தாலும் உள்ளே இருப்பவன் ஹரி என்ற அந்த தாட் ப்ராசஸில் தான் பூஜை பண்ணணும்.
ம் உள்ளே இருந்து ஏற்றுக்கொள்பவர் ஹரி ஸ்ரீராம்.
ஸோ எல்லா கடவுளுக்குமான இந்த அனுசந்தானம் உண்டு, சிவனுக்கும் இந்த அனுசந்தானம் உண்டு. அப்படின்றதுனால உங்களுடைய பூஜை வந்து ஹரியையே சேரும் அப்படின்றதுனால எல்லா Vedic gods are included.
Okay okay, super super, நல்ல விஷயம். மாத்வம் பற்றி நிறைய கேள்விகள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன். முக்கியமாக ஒரு பொது ஜனங்களுக்கு என்ன தெரியணுமோ அந்த கேள்விகள்லாம் வந்து நம்ம கேட்டிருக்கோம். கொஞ்சம் டெக்னிக்கலாக உள்ள அடுத்தடுத்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.